ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/10/1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தீபமாலை, அதாவது தீபாவளி, சைத்தன்ய தீபங்களுடைய மாலையின் நினைவு சின்னம். இன்று பாப்தாதா என்ன பார்த்துட்ருக்கிறாங்க? எந்த தீபமாலையின் நினைவு நாளை மக்கள் கொண்டாடுறாங்களோ அந்த சைத்தன்ய தீபங்களின் மாலையை பாப்தாதா பார்த்துட்ருக்கிறாங்க. தீபங்களின் மாலையான உங்களை பார்ப்பதற்காக பாப்தாதா வந்திருக்கிறாங்க. தீபமாலையின் நினைவு நாளை மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் பாப்தாதா சைத்தன்ய தீபங்களின் மாலையை பார்த்துட்ருக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் கூட எப்பொழுது தீபமாலையின் தினத்தில் எரிந்து கொண்டிருக்கும் தீபங்களை பார்க்குறீங்க அப்படின்னா, பார்க்கும்பொழுதே இது நமது நினைவு சின்னத்தை தான் கொண்டாடுறாங்க என்ற குஷி இருக்குதா? எப்படி எரிந்து கொண்டிருக்கும் தீபம் மனதுக்கு பிடித்தமாக இருக்குது, அதே மாதிரி தனது நினைவு சின்னத்தை பார்க்கும்போது உங்கள் அனைவருக்கும் கூட உலகத்தின் தந்தை மற்றும் முழு உலகத்தின் ஆத்மாக்களையும் பிடிச்சிருக்குது அப்படின்னா, இன்று நினைவு சின்னத்தின் ரூபத்தை பிரத்யட்சமாக பார்க்க வந்திருக்கீங்க. மாலையில் ஒரு மணி மட்டும் இருப்பது கிடையாது, ஆனால் பல மணிகள் சேர்ந்து மாலை உருவாகுது. ஒருவேளை ஒரு தீபம் மட்டும் எரிந்து கொண்டிருந்தது அப்படின்னா அதை தீபங்களின் மாலை அப்படின்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி எரிந்து கொண்டிருக்கும் பல தீபங்கள் தான் மாலையின் ரூபத்தில் தென்படும். எனவே ஒவ்வொருவரும் தன்னை இந்த தீப மாலையின் நடுவில் கோர்க்கப்பட்ட எரிந்து கொண்டிருக்கும் தீபம் என நினைக்கிறீங்களா? அல்லது நீங்களும் எரிந்து கொண்டிருக்கும் அநேக தீபங்களின் மாலையை பார்த்து மகிழ்ச்சி அடைபவர்களா? இன்று தீப மாலையின் தினம். நீங்கள் அனைவரும் தீபாவளி கொண்டாடினீர்களா? இன்று விசேஷ ரூபத்தில் தீபாவளி கொண்டாடினீர்களா? அந்த மாதிரி சதா எரிந்து கொண்டிருக்கும் தீபங்களா? ஆனால் எப்பொழுது விசேஷமாக நினைவு நாள் வருது அப்படின்னா விசேஷ ஆத்மாக்கள் என்ன செய்யணும்? விசேஷ ஆத்மாக்கள் யார் விசேஷ ரூபத்தில் நிமித்தமாக இருக்கிறாங்களோ அவங்க விசேஷமாக என்ன சேவை செய்யணும்? விசேஷ ஆத்மாக்கள் அப்படின்னா மற்றவர்களை விட விசேஷமான காரியம் செய்ய வேண்டும் இல்லையா? ஏன்னா எதை மற்ற ஆத்மாக்கள் எல்லாம் செய்ய முடியாதோ, செய்து கொண்டும் இருக்கிறார்களோ, அதையே செஞ்சால் அப்படி என்ன வித்தியாசம் ஏற்பட்டுடும்? விசேஷ ஆத்மாக்கள் அப்படின்னா விசேஷமான காரியம் செய்யணும். பாப்தாதா விசேஷ தினத்தில் விசேஷ ரூபத்தில் குழந்தைகளுக்கும் மற்றும் பக்தர்களுக்கும் மூன்று விதமான ரூபத்தில் சேவை செய்கிறாங்க. விசேஷ ஆத்மாக்களும் குறிப்பாக தனது நினைவு சின்ன தினத்தன்று சாட்சாத்கார மூர்த்தியாகி அப்படியே பாப்தாதாவுக்கு சமமாக ஆத்மாக்கள் மீது தனது நன்மைக்கான பாவனை மூலம் தனது ஆன்மீக சிநேகத்தின் ரூபத்தில் தனது சூட்சம சக்திகள் மூலம் ஆத்மாக்களில் பலத்தை நிரப்பணும். அப்படி அவ்யக்த ரூபத்தில் நாலாபுறமும் இருக்கிற குழந்தைகளுக்கு சேவை செய்கிறாங்க. அவங்க புரிஞ்சிக்கிறாங்க, பாப்தாதா என்னிடம் தொடர்பு கொண்டார், என்னுடைய நினைவுக்கான பதில் அளித்தார், என்னுடைய நினைவுக்கான பிரத்யட்ச பலனை நான் அனுபவம் செஞ்சேன், அல்லது பக்தர்களும் அனுபவம் செய்கிறாங்க. நமது அன்பு மற்றும் பாவனைக்கான பலனை பகவான் பூர்த்தி செய்தார் என்ற இந்த அனுபவம் நடைமுறை ரூபத்தில் நடந்து கொண்டே தான் இருக்குது. அத்தகைய விசேஷ ஆத்மாக்களை தனது அவ்யக்த ஸ்திதியில் தனது ஆன்மீக லைட் மைட்டினுடைய ஸ்திதி மூலம் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகி ஓரிடத்தில் இருந்தவாறே நாலாபுறமும் அலௌகிக ஆன்மீக சேவையின் பாவனை மற்றும் உள் உணர்வு மூலம் சேவை செய்யணும். எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை என்று இதற்குத்தான் சொல்லப்படுது. என்னுடைய பிரஜை அல்லது பக்தர் இன்று விசேஷ ரூபத்தில் நினைவு சொன்ன நாளில் விசேஷ ஆத்மா என்னை நினைவு செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் அல்லது உணர்வு ஏற்படணும். அல்ப காலத்து ரித்தி சித்திக்காரங்க ஓரிடத்துல இருந்தபடியே தன்னுடைய பக்தர்களுக்கு தனது ரூபத்தை பிரத்யட்சமாக சாட்சாத்காரம் செய்விக்க முடியும் அப்படின்னா, விசேஷ ஆத்மாக்கள் உங்களால் தனது லைட் மைட் மூலம் பக்தர்களுக்கு அல்லது பிரஜைகளுக்கு தனது சேவை மூலம் அனுபவம் செய்விக்க முடியாதா? எப்போ இத்தகைய விசேஷ நினைவு சின்ன நாள் வருது அப்படின்னா விசேஷ ஆத்மாக்கள் எப்படி விசேஷ சேவையினால் அனுபவம் செய்விக்கணும்? அந்த மாதிரி சேவை செய்கிறீங்களா? நல்லது. இந்த சேவை இருக்குது. மேலும் தீபாவளி அன்று தன்னை பற்றிய விசேஷ கவனம் இருந்ததா? இன்றைய நாளில் தனது ஆத்மாவினுடைய சமஸ்காரங்களில் சதா காலத்திற்கான மாற்றம் கொண்டு வருவதற்கான விசேஷ கவனம் கொடுத்தீங்களா? எப்போ நினைவு சின்ன ரூபத்தில் இன்றைய தினம் பழைய கணக்கை முடிக்கும் முறையின் ரூபத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. அது அவசியம் நடைமுறை ரூபத்தில் ஆத்மாக்கள் நீங்கள் செய்துள்ளதால் தான் நினைவு சின்னமாக நடந்துட்டுருக்குது. முடிப்பதற்கு முன்னாடி தனது கணக்கு சோதனை செய்யப்பட்டு முடிவு வெளிவருது. அது மாதிரி நீங்கள் அனைவரும் தனது கணக்கை சோதனை செஞ்சீங்களா? என்ன சோதனை செய்யணும்? இன்றைய நாள் வரை என்ன புருஷார்த்தம் நடந்ததோ அதனுடைய முடிவு இதுவரை எந்த விஷயங்களில் மற்றும் எத்தனை சதவிகிதம் வெற்றி மூர்த்தி ஆகியிருக்கிற? முதல்ல தனது மனதினுடைய சங்கல்பங்களினுடைய கணக்கை சோதனை செய்யுங்க.
இதுவரை சம்பூர்ண சிரேஷ்ட சங்கல்பங்களுடைய முயற்சியில் எதுவரை எனக்கு வெற்றி கிடைச்சிருக்குது? வீண் சங்கல்பங்கள் அல்லது தீய சங்கல்பங்களின் மீது எதுவரை நான் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன்? வீண் சங்கல்பங்கள் அல்லது தீய சங்கல்பங்களின் மீது எதுவரை நான் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன்? மற்றும் வார்த்தை மூலம் எதுவரை ஆத்மாக்களுக்கு தந்தையினுடைய அறிமுகம் கொடுக்க முடிஞ்சது? எத்தனை ஆத்மாக்களை தந்தையினுடைய சிநேகி அல்லது சகயோகியாக ஆக்க முடிந்தது? வார்த்தையில் எதுவரை ஆன்மீக தன்மை அல்லது அலௌகிக தன்மை அல்லது ஆகர்ஷணம் வந்திருக்குது? அதுபோல் செயல் மூலம் சதா ஞாரா பியாரா அலௌகிகம் அசாதாரண கர்மம் எதுவரை செய்ய முடிந்தது? செயலிலும் எதுவரை கர்மயோகினுடைய யோகயுக்த் யுக்தியுக்த் சிநேகயுக்த் ரூபத்தை கொண்டு வந்திருக்கிறேன். தனது சமஸ்காரம் மற்றும் சொரூபத்திலும், அதாவது முகம் எதுவரை தந்தைக்கு சமமாக ஆகர்ஷண ரூபம், சிநேக ரூபம், சகயோகி ரூபமாக ஆகியிருக்கு. இப்படி தனது கணக்கை சோதனை செய்வது மூலம் இதுவரை என்ன குறைகள் பலவீனங்கள் இருந்துவிட்டனவோ அவற்றை முடித்துவிட்டு புதிய கணக்கை ஆரம்பிக்க முடியும். இப்படி தனது கணக்கை சோதிக்க செஞ்சீங்களா? தீபாவளி கொண்டாடுவது அல்லது தன்னை சம்பூர்ணம் ஆக்குவதற்கான திட சங்கல்பம் செய்வதுதான் கொண்டாடுவது அப்படின்னு இதுதான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த மாதிரி தீபாவளி கொண்டாடினீங்களா அல்லது மிலன் மட்டுமே செய்தீங்களா? மிலனின் நினைவு சின்னம் மாலையின் ரூபத்தில் இருக்கு. ஆனால் திட சங்கல்பத்தின் நினைவு சின்னம் தீபத்தின் ஜோதி ரூபத்தில் இருக்குது. அப்படின்னா ரெண்டு ரூபத்திலும் கொண்டாடினீங்களா? புத்தாடை அணிந்து கொண்டீர்களா? ஆத்மாவுக்கு புதிய ஆடை எந்த ஆதாரத்தில் கிடைக்குது? சமஸ்காரங்களின் ஆதாரத்தில் தானே கிடைக்குது. ஆத்மாவினுடைய சமஸ்காரத்துக்கு ஏற்றபடி சரீரம் தயாராகுது. அப்படின்னா எந்த புதிய சரீரம் அல்லது புதிய ஆடை அணிவீங்க? ஆத்மாவில் புதிய யுகத்தினுடைய சமஸ்காரம் அல்லது புதிய யுகத்தினுடைய ஸ்தாபகர் தந்தை போல சம்பூர்ண சமஸ்காரங்களை தாரணை செய்வது, இதுதான் புதிய ஆடை அணிவது. சரீரத்தில் எவ்வளோ வேண்டுமானாலும் புத்தாடை அணியுங்க. ஆனால் இன்றைய பழைய உலகினுடைய புதிய பொருள் கூட புதிய உலகத்துக்கு முன் பழையது தான். ஏன்னா இற்று போன நிலை அடைஞ்சிடுச்சு. ஆகையினால புத்தாடை அணிந்தால் கூட புதியது அப்படின்னு சொல்ல மாட்டோம். சதோப்பிரதான உலகத்தில் எல்லாமே புதியது தான். தமோ பிரதான உலகத்தில் பொருட்கள் அனைத்துமே பழையது, சாரமற்றது. அப்படின்னா அதை புதியதுன்னு சொல்லுவோமா? ஆகையினால புத்தாடை அப்படின்னா தனது ஆத்மானுடைய புதிய சமஸ்காரம், சிரேஷ்ட சமஸ்காரத்தை தாரணை செய்வது.
இன்னும் என்ன செய்வோம்? எப்போ புதிய சமஸ்காரத்தை தாரணை செய்துட்டீங்களோ, கணக்கு வைக்கிறதுனால தூய்மையாக ஆயிடுது இல்லையா? ஆகவே கணக்கு வைப்பது இதுதான் தூய்மையாவது, அதாவது சுத்தமாவது, தூய்மையாவது. எப்படி தூய்மை செய்யும் போது அசுத்தம் மற்றும் புழு பூச்சிகளும் தானாகவே அழிஞ்சிடுது. அதே மாதிரி எப்போ அந்த மாதிரி கணக்கை சோதனை செய்வீங்களோ அப்போ இருக்கின்ற குறைகள் எல்லாம் தானாகவே முடிஞ்சிடும். ஒருத்தவங்க மற்றவங்கள்ட்ட தனது இனிமையான வார்த்தை மூலம் என்ன கொடுக்கல் வாங்கல் செய்வீங்க? எப்படி தீபாவளி அன்னைக்கு ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு பரிசு அளிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு என்ன பரிசு தருவீங்க? பிறருக்கு கொடுப்பதற்காக உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்குது? சிநேகம். சிநேகமோ ஒருவர் மற்றவரிடம் சதா இருக்கட்டும். ஆனால் இன்றைய நாள் விசேஷ சிநேகியாக ஆவீங்களா? சிநேகியாகவும் இருக்கீங்க. மற்றும் இந்த சிநேகத்தின் அடையாளம் ஒருவர் மற்றது அருகில் இருப்பதனுடைய அடையாளம் தான் தீபமாலை அப்படின்னு சொல்லப்படுது. விசேஷ நாட்களில் விசேஷமாக என்ன கொடுக்கணும்? இதுவரை தனது முயற்சியின் மூலம் சகஜமாக கிடைச்சிருக்கிற வெற்றி அல்லது பெற்ற அனுபவம், அப்படி தனது அனுபவத்தின் ஞான ரத்தனம் எதன் மூலமாக நடைமுறையில் அனுபவியாகி அனுபவி ஆக்க முடியுமோ அந்த மாதிரியான ரத்தனங்களை ஒருவர் மற்றவருக்கு பரிசு அளிப்பதனுடைய ரூபத்தில் விசேஷ ரூபத்தின் மூலம் அளிக்கணும். புரிந்ததா? தந்தையினுடைய கஜானாவை தனது அனுபவம் மூலம் எதை நம்முடையதாக ஆக்கினோமோ அப்படி நம்முடையதாக ஆக்கிய ஞான ரத்தனங்களை ஒருவர் மற்றவருக்கு தரணும். இதனால் அந்த ஆத்மாவும் கூட சகஜ அனுபவியாக ஆகணும். இதுதான் பரிசளிப்பது. அப்படின்னா ஒருவர் மற்றவங்களுக்கு அது சதா நினைவு ரூபம் ஆகிவிடுமாறு அந்த மாதிரி தரணும். எப்போ இப்படிப்பட்ட ரத்தனங்களை யாருக்காவது தரீங்கன்னா எப்பொழுதுமே அந்த ஆத்மாவுக்கு தந்தையுடன் கூடவே நீங்கள் கொடுத்த ரத்தனங்களின் நினைவும் நிச்சயமாக இருக்கும். அப்படின்னா யாருக்கு கொடுத்தாலும் எப்பொழுதுமே சம்பன்னமாக்கக்கூடிய பரிசு தான் தரணும். இந்த மாதிரி தீபாவளியை கொண்டாடுங்க. மற்றும் அதுபோல சிரேஷ்ட ஆத்மாவாகி மற்ற ஆத்மாக்களுக்கும் சிரேஷ்ட சேவை செய்யுங்க. இன்றைய நாட்களில் எல்லா ஆத்மாக்களும் பணத்தினுடைய வேட்கையில் இருக்காராங்க. அப்படின்னா இத்தகைய ஆத்மாக்களுக்கு அவங்க ஒரு பொழுதும் செல்வத்தை யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவு அந்த மாதிரி ஆன்மீக செல்வத்தை அளிங்க.
யார் காசு பணம் கேட்பாங்க? பிச்சைக்காரர்கள் தான் இல்லையா? இன்றைய நாட்களில் ஆத்மா பிச்சைக்காரனாக ஆகிவிடுது. ராயல் பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோதான் கோடீஸ்வரனாக ஆகட்டும், ஆனால் இன்றைய நாட்களில் பிச்சைக்காரனாக ஆகிவிடுறாங்க. அப்படிப்பட்ட பிச்சைக்கார ஆத்மாக்களை பிச்சைக்காரத்தனத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கணும். இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை. பிச்சைக்கார ஆத்மாக்களை பிச்சைக்கார தனத்திலிருந்து விடுவிக்கணும். இதுதான் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவை. நீங்கள் வள்ளலினுடைய குழந்தைகள் இல்லையா? அப்படின்னா வள்ளலினுடைய குழந்தைகள், வரமளிப்போரினுடைய குழந்தைகள் தனது வரதானத்தின் சக்தியின் மூலம், ஞான தானத்தின் சக்தியின் மூலம் பிச்சைக்காரர்களை பணக்காரர்களாக ஆக்குங்க. இன்று இந்த பிச்சைக்கார ஆத்மாக்கள் மீது பிதாதா மற்றும் வரதாதாவின் குழந்தைகளுக்கு இரக்கம் வர வேண்டும். எந்த ஆத்மாக்களுக்கு இப்படி இரக்கம் வருதோ அவர்களைத்தான் மாயா மற்றும் உலகில் உள்ள இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வணங்குறாங்க. ஆகையினால இன்று வரைக்கும் தீபம் ஏத்துறாங்க. எப்போ தீபம் ஏத்துறாங்களோ அப்போ நிச்சயமா நமஸ்காரம் செய்யறாங்க. அப்படின்னா இந்த மாதிரி விழிப்படைந்த ஜோதியுடைய ஆத்மாக்களின் நினைவு சின்னத்துக்கு இன்றும் கூட மகிமை இருக்கு. அணைந்து போன தீபத்தை யாரும் நமஸ்கரிப்பது கிடையாது. அப்படின்னா சதா எரிந்து கொண்டிருக்கும் தீபமாக ஆகுங்க. அத்தகைய ஆத்மாக்களை பாப்தாதாவும் நமஸ்கரிக்கின்றார். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.